அந்த அளவுக்கு ரொம்ப பட்டாசுலாம் வெடிக்க முடியல. அம்மு எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காரு லைவுக்கு.
ஆமா, ரெடி ஆகிட்டு இருக்காரு லைவ்.
லைவ் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டு இருக்காரு. அதை ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னை திட்டுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து அம்மு ரெடி ஆகிட்டு வராரு. நான் பாருங்கள் சீக்கிரமாக ரெடி ஆகி உக்காந்தாச்சு லைவுக்கு. நம்ம இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு இட்லி காலையில் சாப்பிட்டோம், அதே மதியமும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ தான் ரெடி ஆயாச்சு நம்ம லைவுக்கு. எல்லாரும் சீக்கிரமாக வாங்க, நம்ம லைவில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் ஏ காப்பிரைட் ஆக போகுது,
லைவ் ஃப்ரீ காப்பிரைட் ஆகும்.
ஏன் ஆகாது?
லூசுக்கும் முன்னாடியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் திட்டுறாங்க.
ஆ
நிவாஸ் எப்படி பத்தியா அக்கான்னு கூப்பிட இப்படின்னா அக்காலாம் வரவே மாட்டேங்குது. ஹாப்பி திவாலி கவியா. அம்முவை காட்ட மாட்டேன் நான்,
காட்டு தேவையில்ல.
இருங்க. ஆ சரி.
ஏஹே and young boy. Hi hi friends.
இனிய தீபமா வாழ்த்துக்கள்மா.
Devaprakash இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏய் தீபாவளி வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா?
So God.
நான் என் அக்காவை அப்படிதான் கூப்பிடுவேன். சரி ஓகே, ஏதோ ஒன்று கூப்பிட்டுன்னு போ. ஹாப்பி தீபாவளி நிவாஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம லைவுக்கு வந்து லைக் பண்ணிடுங்க டக்கு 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 டக்குன்னு.
லைக்க போட்டுடுங்க, லைக்க போட்டுடுங்க, லைக்க போட்டுடுங்க,
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம லைவுக்கு வந்து லைக் பண்ணிடுங்க.
லைக்க போட்டுடுங்க. லைக்லாம் தேவையில்ல படி, இதுக்கப்புறம் லைக்கே போடுன்னு சொல்ல வேணாம்.
சாப்பிட்டாச்சாமா? ஈ இப்படி வை கரெக்டாக இருக்கும்.
ஓ okay okay bro, okay bro.
ம் சாப்பிட்டோம் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ தான் கமெண்ட் படிப்பதில்ல, நான் தானே உன்னை படிச்சு சொல்ல போறா.
படிக்க மாட்டேனே, டக்கு டக்குன்னு படிச்சிடுவேன் நான், தெரியுமா?
ம்
இப்போதான் இது
இப்போதான் அணுகுண்டு மூணு டப்பா வெடிச்சேன், நாட்டு அணுகுண்டு. என்ன
நீ உனக்கு தான் வெடி வெடிக்க மாட்டேன், வெடி பிடிக்காதுன்னு சொன்னேன், அதுக்குள்ள நீ என்ன நாட்டு வெடி?
நேத்து அது, இது இன்னைக்கு அப்படி.
ஆ ஓ அப்படியா? ஓ நேற்று தீபாவளி இல்லை, இன்னைக்கு தீபாவளின்றதாலயா?
இனி தீபாவளி.
ஓ
என்ன தீபாவளி உணவு? மட்டன் குழம்பு இன்னைக்கு அம்மா வீட்டில்.
ஆமாம் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா?
தேவபிரகாஷ் எந்த ஊரு? எந்த ஊரு? ஊர் தெரில. நான் விவசாயியா? விவசாயி.
விவசாயி தான், எலுமிச்சை விவசாயின்னு சொன்னாரு.
எலுமிச்சை பழம். எங்கள் தீபாவளி ட்ரெஸ் இதுதான், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா,
அம்முக்கு இது, என்னோட இதுக்கு
இது சித்தி பசங்க எங்க வீட்டு.
கேட்டாங்க. ஸோ அதான் மாமா. Okay okay okay.
ஏய் ஏய் நம்ப மாட்டேன்.
Same to you Kavi. எங்கள் வீட்லேயும் அதான். ஓகே ஓகே நிவாஸ். எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம்.
ம்
எங்கள் தங்கத்தை அப்படியே அங்கேயே விட்டு வந்துட்டோம்.
அங்கேயே கைட்டி விட்டு வந்துட்டோம்.
ஏன்னா நம்ம லைவுக்கு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தான் வரலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு.
Okay, thank you thank you. Night தான் வரலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. பட் நைட் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப லேட் ஆகிடுது. அந்த டைம் தீபாவளி இப்போ எல்லா எல்லார் ஊர்லேயும் மழை பெய்யும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்.
ஏன்னா காஞ்சிபுரத்தில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு.
ஓகே.
ஆ போயிட்டு வா, நீ வா, போயிட்டு வா. நம்ம லைவுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கூட சேட் பண்ணுங்கள்.
ம்
எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மட்டன் சுக்கா, நாட்டுக்கோழி பிரியாணி, பொரித்த மீன் ரெடியே, வாங்க சாப்பிடலாம்.
ரெடி, வாங்க சாப்பிடலாம். கண்டிப்பாக வரோம் ப்ரோ.
ஓ, நீங்கள் கேட்டதுக்கே நன்றி பிரதர், நன்றி. Thank you thank you so much.
இந்த காலை மேலே உட்காத,
அது போட்டுன்னு வச்சுக்கா, அதுக்கு தான் நீ இங்கே வச்சிருந்தா கரெக்டாக நான் பார்த்து படிப்பேன்.
இன்னும் குத்துனு வச்சுக்க.
எப்படி எக்கி எக்கி படித்தாகுது
இல்லை இன்னும் பப்பர பேன் உட்காந்துக்கிறது. நல்லா உட்காரு. ஆ
மூஞ்சி
மூஞ்சி அப்புறம் நல்லா எப்படி இது போதுமா?
எப்படி இருக்குதுப்பா? ஆ போதும் போதும். ம். மூஞ்சி கிட்ட காட்டாத, பயமாக்குது எனக்கு.
என்னையே இப்படி சொல்லலாமா? என்னப்பா?
என்னப்பா உங்கள் அக்கா வந்துக்கிறாங்க லைவ்ல?
எதா
வா.
எதா
உங்கள் அக்கா யாரு?
எங்கள் அக்கா யாரு?
உங்கக்கோ
அங்கே இருக்கிறாங்க தானா?
உங்கக்கோ. இன்னைக்கு ஒரு shorts எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜானு
ஸோ பா அம்மா, இப்போ வச்சு நான் ஒரு shorts எடுக்கிறதுக்குள்ளே ஏன் உசு.
என்ன shorts சொல்கிற? டான்ஸ் ஆடந்தா?
ஆ
அந்த shorts வந்தோடனே அவங்க தீபாவளி ஸ்பெஷலாக எதனா பாட்டு பாட.
தீபாவளியா? சே, இன்னொரு புது கல்யாணம் பண்ணியிருந்தா தலை தீபாவளி பாட்டு பாடியிருப்பேன்.
ம் தீபாவளி தலை தீபாவளி அது பாட்டா?
ம் ம் ம்
நான் யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேறாங்க. நேற்று நைட் அப்படியே டப்பு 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 பாடு படிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
வருவாங்க. அது நேற்று நைட், அது இப்போ பகல் இது.
ஏன் இப்போ எல்லாரும் பிஸியாக இருப்பாங்கன்றியா? எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க.
ம் சாப்பிட்டு போ அப்படியே தூக்க போதையில் பத்துன்னு இருப்பாங்க.
ம் ம்
அதனால் யாரும் அதிகமாக வந்திருக்க மாட்டாங்க.
நாங்கள் வந்து எங்கள் தங்கம் இப்போ இல்லை, அதனால நாங்கள் லைவ் வரலன்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ம்
பரவாயில்ல, வரவங்க வருவாங்கல்ல கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம்பா.
ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம ஐம்பது லைக் ரீச் பண்ணிட்டோம். நம்ம லைவ்ல வந்து one point two K members வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் friends, ஆ ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நைன்டீன் மெம்பர்ஸ் வந்து நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்.
ரொம்ப ரொம்ப ம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ ம் hi bro, I am Hari.
I am Hari.
Hari,
உனக்கு தெரிஞ்சவங்களா? இல்லை உரிமையாக ஹரி நீ தான் கேட்டேன்.
ஆமாம், ஹரின்னு போட்டுது, ஹரி கிருஷ்ணா. ஏ ஹரி, ஹரி கிருஷ்ணா, நீ தானா?
அவரே சொல்றாரு
எப்படா இருக்க தம்பி?
தெரியுமா? ம்
தம்பி எப்படா போச்சு தீபாவளி?
எப்படின்னா ஓஹோ, இல்லை எப்படா போச்சுன்னாலும் எதுடான்னு பார்க்குறேன் நான்.
ஆ
ஓகே, ப்ரோ உங்களுக்கு தெரியும்
ஏ தலை தீபாவளியில் ஹரி உனக்கு ஏ தெரியும் ஹரி.
தெரிஞ்சவன் தான் ப்ரோ.
ஹரி தெரியும் ஹரி.
அது என்ன டிபிஎம்?
மெயின்டெனன்ஸ் எங்கள் கம்பெனி.
ஆஹா, okay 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 okay.
தலை தீபாவளி எங்கே இருக்க?
ஆமாம் ப்ரோ, தலை தீபாவளியா இருக்கு.
தீபாவளி நல்லா செலிப்ரேட் பண்ணியா? ஆமாம். மேரேஜ் இன்வைட் பண்ணப்பா, என்னால் தான் போக முடியல.
ம்
ம் ம் சாரிடா தம்பி.
பரவாயில்ல விட்டு. தலை தீபாவளி வந்துச்சு, இப்போ நான் சாரி சொல்லிங்கிறேன். அவர் சந்தோஷமா இருக்கார்ல. தீபாவளி எப்படி போச்சு ப்ரோ? சூப்பராக போச்சு.
ம் சூப்பராக போச்சு. உனக்கு தான் எப்படி போச்சு?
கவி அக்காக்கா thank you Nivas.
வெளி பண்ணிட்டேன் தெரியலையே.
ஏன் வாங்க சீக்கிரமா வாங்க.
கவி அக்கான்னு சொல்லிட்டு கவி.
மாமியார் வீட்டில் இருக்கேன் ப்ரோ. சூப்பராக போச்சு ப்ரோ.
ம் ஓ சூப்பரா சூப்பரா. வெடிலாம் வச்சாச்சா? என்ன ஸ்பெஷல்?
ம் தம்பிக்கு ஹார்ட்டா? தம்பிக்கு ஹார்ட்.
தம்பிக்கு ஹார்ட்.
இப்படிதான் நம்ம கொடுக்க முடியும். ஏன் ஏ அது நீ பண்ண நீ பண்ணாதான் வருது.
அது இந்த பக்கம் வாரினா வராதுப்பா, இப்படி வாரினா தான் வரும். இது வேறு, இது வேறு, இது வேறு.
மட்டன் ப்ரோ ஸ்பெஷல். மட்டன் உங்கள் வீட்டில்?
ஓ சூப்பரா சூப்பரா.
எங்கள் வீட்டில் மட்டன் தான் ப்ரோ.
எத்தனை நாள் லீவு தலை தீபாவளிக்கு கம்பெனியில் கொடுத்துருக்கானுங்க?
நிவாஸ் என்ன பேசின்னு இருக்க? ரொமான்ஸ்? நாங்கள் ரொமான்ஸே பண்ணலையே, நாங்கள் ரொமான்ஸே பண்ணலையே ப்ரோ.
ம்
என்ன என்ன ஒரு மாதிரி ட்ராக்கே வேற மாதிரி போகுது.
ம்
அவங்க என்ன தரது, நம்ம எடுத்து Leave
நம்ம எடுக்கிறது தான் லீவு. okay okay correct தான். எங்க கஞ்ச பயலுங்களாச்சு அவனு.
தேவையா?
சரி, கம்பெனி சீக்ரெட்லாம் பேசக்கூடாது.
அந்த கம்பெனியே கம்பெனியே விட மாட்டியா?
கம்பெனி சீக்ரெட் ஓ இந்த நார்மல் ரீ கம்பெனி சீக்ரெட் சொல்லுவாங்களே அதுடி லூசு கூமட்டை.
ஏன் லைவ்ல இருக்கும் ஞாபகம் இருக்கட்டும்.
ம்
ஓகேவா?
ஓகே ப்ரோ,
ம்
மிரட்டுறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ப்ரெஸ் பண்ணுங்க.
நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம லைவுக்கும் ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நான்லாம் கேட்க மாட்டேன் லைவுக்கெலாம் அவங்க போடுங்கன்னு.
நீ என்றைக்குமே கேட்க மாட்டேன்.
ஆமாம், நேற்று கேட்கவே இல்லை, புஷ்ஷுன்னு வந்தது பாரு ஐம்பது லைக்கு.
ஐம்பது லைக் வந்துச்சு, சூப்பர். ஆமாம்,
அந்த மாதிரி வரணும்.
பவிதா சிஸ்டர் வரேன்னு சொன்னாங்க, வரேன்னு சொன்னாங்க.
பிரீதா அவங்க நைட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, வேலைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
ம், கார்மெண்ட்ஸ்லாம் ஏ தீபாவளிக்கு எல்லாருக்கும் லீவ் தானே விடுவாங்க.
பா, தீபாவளிக்கு துணி கடைலாம் அதிகமாக வேலை போயிட்டுருக்கும் அப்போதான்.
இருக்கும். சீக்கிரம் லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க.
ம் நீ நானும் என் மூஞ்ச பார்த்து பார்த்து மாறி மாறி பார்த்து வந்துருப்பேன்.
இது போடலாமா?
ம் என்னென்ன ஸ்டார்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன போகிறப்பா? சாப்
Your favourite way to watch movies or shows அப்படின்னு கேட்டிருக்கோம் நம்ம. யாருன்னு ஆன்சர் பண்ணுறாங்களா பார்க்கலாம்.
சாப்பிட்டேன் ப்ரோ. நீ சாப்பிட்டியாடா ஹரி? ஏய், சாப்பிட்டியான்னு கேட்டான், கேட்டிருக்கேன் பாருப்பா.
இந்த வரேன். இது இது எடுத்து இந்த பக்கம் வச்சிடலாம்.
ம்
குட்டியாக பண்ணலாமா?
ம்
ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. நம்ம ஒரு சின்னதாக ஒரு Q and A
ம் your favourite way to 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 watch movie and show.
watch movies or shows. உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவரட் மூவிஸா அண்ட் ஷோ அதில் வந்துருக்காங்க ஷோஸ் ஷோஸ்.
ம் வந்துக்குது வந்துக்குதுப்பா.
சாப்பிட்டீங்களா ப்ரோ அண்ட் சிஸ்டர்? நாங்கள் சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதுக்கு ஆன்சர் பண்ணணும்.
அது ஏன்
ஆ
அது ஏன் இப்படி வச்சிருக்கிற? இப்படி வை. டாய் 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 டாய். சாஞ்சா மாதிரி இருக்குதப்பா.
விடு விடு, அது மாடல் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணலாம் நம்ம.
வேணா விடு, இருக்கட்டும்.
நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு. என்ன நிவாஸ் ஒரு மார்க்கமாக சுற்றி நிற்கிறக்கூடாது தீபாவளிக்கு.
ம் தீபாவளிக்கு எங்கேயும் மாட்டேன்.
உனக்கு என்ன ஏஜ் ஆகுதா சொல்ல? போ போடுறாங்க இப்போ டிவியில் போயிட்டு பாரு.
கூலி கூலி
ஓ, ஆன்சர் சொல்கிறாரா? அதில் பண்ணலாமே அந்த கொஷினில் அந்த இடம்
அதில் எப்படி பண்ண முடியும்?
பண்ண முடியும்.
எங்கே பண்ணு பார்ப்போம். ஆ, அதில் டிக் பண்ணால் அதான் வருது.
Show Cooku with Comali movie G B U. ஜிபியூன்னு என்னது?
தெரியலையா? ஒருவேளை show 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 show.
உனக்கு ஏஜ் நான் கண்டுபிடிக்கணுமா? உன்னை நான் பார்த்ததே இல்லை, நான் எப்படி உன்னோட ஏஜ் கண்டுபிடிக்கிறது?
ம்
நீக்கு வயசு பத்தொன்பது தான். அபிஷ்டு good bad ugly bro. ஓ ஜிபியூ நமக்கு தெரிலல. ஆமாம், நாங்கள் பார்த்துருக்கோம் அந்த படம், நல்லாயிருக்கும் அந்த படம் கூட. ஆனால் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும்.
ஓ ஆமாம், அஜ் அஜித் சாரோட எல்லா படமும் கலந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், எல்லாமே அதில் இருக்கும். ம், நல்லாயிருக்கும். நாங்கள் நாங்களும் பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம் நாங்கள்.
பத்தொம்போது வயசு தான் ஆகுது, ஆனால் உனக்கு பேச்சு பற்றியா?
ம் பேச்சு பற்றியா?
என்ன பண்ணுறது, நமக்கு தம்பி அப்படி தான் இருப்பான் போல இருக்கு.
ம் நான் ஒன்றும் அந்த மாதிரி அன்வான்ட் கமெண்ட்ஸ்லாம் போட மாட்டேன்.
ம்
ம்
அதை அவனே பண்ணிட்டான்.
ம் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க அந்த கொஷினுக்கு. இல்லை
அப்புறம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தீபாவளிலாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா?
என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க உங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல்?
ஆ ஸோ சேஃப்டியாக சேஃப்டியாக செலிப்ரேட் பண்ணீங்களான்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நம்ம லைவ் வந்ததை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மாமா உனக்கு தனியாக கவனிக்கிறேன் இந்த மச்சான். நம்ம லைவ் வந்திருக்கிறத எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்ம லைவ் சேட்டில் வருவாங்க எல்லாரும்.
ம்
எப்படி ஷேர் பண்ணுவாங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணாலே அது எப்படி ஷேர் ஆகிடும்ல.
இதில் பண்ண முடியாதுப்பா, அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்
இதில் எப்படி ஷேர் பண்ண முடியும்? ஷேர் ஆப்ஷனே வராது. இதாக வருது ஷேரு.
ம் ம் ம்
ம் ம் ம் ம் சிம்பிள்.
வருவாங்களா?
வந்தால் வரட்டும்.
நிவாஸ் தான் எப்பவுமே நம்ம லைவ் வந்தோடனே ஃபஸ்ட்டு வர ஆள்.
ம்
அது எப்படின்னு தெரில.
ம் ம் ஃபோன் எப்பவுமே ஆன்லைன்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை கையிலே வச்சு நோண்டி இருப்பாங்க நினைக்கிறேன்.
ம் ம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்.
ம் அப்போ நம்ம எப்போ வேணாலும் லைவ் வரலாம் போல்.
ம்
நிவாஸ் வருவார். நீ தானே அது?
வந்துடா ஹார்ட்டினே. என்ன ஸ்பேனர் வருது?
அதே நீ
ஏன் ஸ்பேனர் வருது?
நீ எனக்கு மேனேஜர் ஆக்சஸ் கொடுத்துருக்கல.
ஓ, ரிப்பேர் பண்ணலாமா?
நம்ம ஒரு கொஷின் கேட்டிருக்கோம், அதை ஆன்சர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோ இந்த இடத்துல இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன்.
பண்ணிக்கிங்க.
அப்படியா? கரெக்டாக இருக்கா? நான் தொட்டுற இடம். நம்ம எல்லாத்துலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்ல.
எங்கெங்க சப்ஸ்கிரைப் வருது?
டுன் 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 டுன்.
அங்கே சப்ஸ்கிரைப் வருது.
இந்த சைடில் வரும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு.
அப்படியா?
ம்
அப்படியா?
உந்துல பாரா.
வாய் தண்ணி கொட்டாது. காஞ்சிபுரத்தில் நல்ல மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லலாம் மழை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
சரியான மழை. நாங்கள் இன்னைக்கு தாமல் தாமல் ஏரிக்கு போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டாசே வெடிக்க முடியலை.
இன்னைக்கு நாங்கள்
அக்கா எனக்கு வேணும் ஸ்பேனர். நீ என்ன பண்ண போகிற ஸ்பேனர் வச்சுக்கின்னு?
ம்
அக்கா இங்கே பக்கத்து வீட்டுக்காரன் அடி வாங்கினதை பார்க்கணுமே.
யாருக்கிட்ட?
தெரியலையே. மாமா மச்சானுக்கு ஸ்பேனர் கொடு.
ம் காஞ்சிபுரத்தில் மழையா ப்ரோ? காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன்
இல்லை இல்லை, காஞ்சிபுரத்தில் வந்து விட்டு விட்டு மழை பெய்யுது. இப்போது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து நீரா நான் ஆன்சர் சொல்லிடுறேன், அப்புறம் நீ பொறுமையாக படி மனசுக்குள்ளேயே.
ஆ வரலான்னு நினை.
ஒன் ஹவருக்கு முன்னாடி சரியான மழை. அப்புறம் தெரில இங்கே வந்து பண்ண நீ என்ன பண்ணேன்னு. ஆ அது பண்ணாரு.
ம் ம்
சரியான மழை ப்ரோ. இப்போ வந்து லைட்டாக தூறிட்டு இருக்கு. நீங்கள் எத்தனை மணிக்கு வர போறீங்களோ அதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு கிளம்பி வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நல்லா செம்ம மழை பெய்யுது, அப்புறம் திடீர்னு நின்றுடுது.
ம் ஆ ஆமாம் ஹரி, விட்டு விட்டு தான் பேஞ்சிக்கிட்டு இருக்குடா ஹரி இங்க.
குடிச்சிட்டு வந்து எங்கள் வண்டி மேலே அவன் வண்டி. நீ எப்பவுமே டெய்லி ஒரு ஆள் கூட சண்டை போட்டுன்னே இருக்காது. ஏன் ஏன்
ம் ஏன் ஏன்?
அதுதான் அடி. சரி விடு. நீ எதுக்கு டெய்லி ஒரு ஆள் கூட சண்டை போட்டுட்டே இருக்க எப்பவுமே?
ம் ம் உனக்கு தம்பி இல்லை, அதான்.
Okay bro, okay bro. Bro உங்களுக்கு ஆன்சர் சொல்லவே இல்லை, நான் தான் சொன்னேன். அவருங்க கமெண்ட் படிக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும்.
ம்
நம்ம மேலே தப்பு இல்லையே. சரி ஓகே, நீ சண்டை போட்டுக்கினே இரு, என்ன பண்ணுறது?
ம் ம்
நாங்களும் தான் இன்னைக்கு ஒரு சண்டை போட்டோம், என்ன பண்ணுறது? சண்டைன்னு சொல்ல, ஏய் நான் எவ்வளோ சூப்பராக பேசினல.
வேற லெவல் ப்ரோ நீ. ம்
நான் உன்னை வந்து அடக்குவேன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, ஆனால் அது நடக்கல. நானும் வந்து சண்டை போட்டேன்.
ம்
நிவாஸ் நான் யாருமே வரல லைவுக்கு. Sorry sister, thank you sister. Okay bro. மாமா மேலே தப்பு இல்லையே. ஆஹா இல்லை இல்லை, வந்தவங்க பின்னாடி வந்தவங்க தான் இடிச்சிட்டாங்க வண்டியை. நம்ம கரெக்டாக தான் போனோம், பின்னாடி வந்தவங்க இடிச்சிட்டாங்க. என்னக்கா சொல்லு, என்ன சொல்லு, என்ன சண்டைனா, நம்ம வந்து வெளி தாமலை ஏரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம் இன்னைக்கு காஞ்சிபுரத்தில். காரில் தான் போனோம். காரில் போகும்போது பின்னாடி ஸ்பீட் பிரேக்கரில் நம்ம ஏறி இறங்குறதுக்குள்ளே பின்னாடி வந்து கார் கொஞ்சம் ஸ்பீடாக வந்தது போல். நம்ம ஏறதுக்குள்ளே வந்து அப்படியே டக்குன்னு முட்டிட்டோம் காரை.
ம்.
அதுக்கு தான் அதான் சண்டை. சண்டைன்னு சொல்ல முடியாது, போய் கேட்டோம் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. அவன் ஒரு ரீசன் சொல்கிறான், என்ன பண்ணுறது?
<laughs> விக்னேஷ் ப்ரோ அப்புறம் பிரீதா அக்கா நானும்.
பிரீதா அக்காவை காணோம். ஆ ஆமாம், எங்கே போயிட்டாங்க அவங்களாம்? வரவே இல்லை. அவங்களாம் வந்தால் லைவே சூப்பராக இருக்கும்.
ம் அப்படியே கண்டினியூஸாக மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க பிரீதா.
ஜான் ப்ரோவும் காணோம். நீ அந்த ஊர் தானே நிவாஸ்?
நம்ம டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
விக்னேஷ் ப்ரோவை நீ போய் பார்க்கவே இல்லையா? எங்களுக்கு எதுவும் ஆகலை. என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு.
ம் ஆவலை ஆவலை கார் தான் லைட்டாக டென்ட் ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறது, அதெல்லாம் சகஜம் தானே.
இது வண்டியில் ஏற்றாந்து இடிக்கிறதா?
ஆ அவங்க வராங்க, நம்ம என்ன பண்ணுறது? சில பேருக்கு அந்த அறிவு இருக்கணும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு வரணும்னு.
இதே வேற இதே வேற எவனா இருந்தானா வண்டி மடக்கி காசு கொடுத்துட்டு போடான்னு கேட்டிருப்பான். இது என்ன மாதிரி டெல் பாயாக இருக்குது.
இன்னைக்கு தீபாவளி நல்லா குடிப்பாங்க, அது அவங்களோட சந்தோஷம். என்ன பண்ணுறது?
ம்
Okay bro, bye.
Hari bye bro. Hari பாய்டா, டேக் கேர்ரா.
ஒரு உரிமையா கேட்டேன். ஓ இல்லை இல்லை, நீ கேட்டது எப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையோ அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால தான் நான் சொன்னேன். மற்றபடி ஒன்றும் இல்லை நிவாஸ், நீ கேட்கலாம், உரிமையாக கேட்கலாம். ஒன்றும் ஆகலை, நாங்கள் நல்லா சேஃபாக இருக்கோம்.
கார் பேக் சைடு தான் கொஞ்சம் லைட்டாக இல்லை பெருசாக டென்ட் ஆயிடுச்சு.
அடி வாங்கிச்சு, என்ன பண்ணுறது?
ம் என்ன பண்ணுறது?
நிவாஸ், உங்கள் ஃபேமிலிக்கெலாம் நம்ம சேனலை நீ ஷேர் பண்ணுறியா? யாருமே நம் உங்கள் ஃபேமிலிலேருந்து சொ வரவே மாட்டேங்கிறாங்க லைவுக்கெலாம். வீடியோஸில் கமெண்ட் இல்லை. ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் நீ தானே?
ம் நானே தான் அந்த கல்பிரேட்.
நான் குடிக்கிறத நிப்பாட்டி ஒன் இயர் ஆச்சு கவி. இந்த வயசுலேயே நீ குடிக்கிறியா?
என்ன பண்ணுறது?
ம் அது ஒன் இயர் ஆச்சா நிறுத்தி. அப்போ எப்போலேருந்து நடந்துட்டு இருக்குன்னு தெரியல இதெல்லாம்.
அது ஒரு பெருமை. ம்
எல்லாருமே ஹிட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கம்மா. ஹிட்டா? என்ன ஹிட்டு?
ஹீட்டு ஹீட்டுன்னு நினைக்கிறேன்.
ஹீட்டா?
அவங்க ஊரில் ஹீட்டு கம்மி இருக்குமோ?
அது பூரமா?
அப்புறம்
அப்புறமா அப்புறம் யூகே யூஎஸ்ல இருக்காங்க.
யாரு
நான் சொல்கிறானே தெரில. யாரு என்ன நடக்குது இங்கே?
யாருப்பா அது?
நிவா சொன்னா நீ ரெண்டு நீ ரெண்டு மூணு பேர் கரெக்டு.
ம் கரெக்டாக வந்து பேர்.
ம்
சரிப்பா, நம்ம try to P M eight o'clock. ம் ம்
வர்றதுக்கா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம்.
நிவாஸ் பாய்டா.